புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
கொலை குற்றத்திற்கு ஈடான கடத்தல் சம்பவங்கள் அதிகரித்து வருவதை உணர்த்தும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ரியல் எஸ்டேட் அதிபரை ஒரு கும்பல் கடத்தி பணம் கேட்டு சித்திரவதை செய்த அதிர்ச்சி சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம்.
அண்டை மாநிலமான கர்நாடகத்தையும் தமிழ்நாட்டையும் இணைக்கும் பகுதியாக இருந்து வரும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் ரியல் எஸ்டேட் தொழில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்து வரும் நிலையில் ஒசூரில் ரியல் எஸ்டேட் தொழில் மேற்கொண்டு வரும் சூளகிரியை அடுத்த அத்திமுகம் கிராமத்தில் வசித்து வரும் திமுக முக்கிய பிரமுகரான சீதாராமன் என்பவரை ஒரு கும்பல் ஐந்து கோடி கேட்டு கடத்தி சித்திரவதை செய்த சம்பவம் அப்பகுதிகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. திமுகவில் இளைஞரணியில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் சீதாராமன் அந்த பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வந்து உள்ளார். இந்நிலையில்தான் கடந்த வாரமும் இருபத்தி ஓராம் தேதி ஒசூர் வந்த சீதாராமனுக்கு வந்த ஒரு செல்போன் அழைப்பில் தொடர்பு கொண்டு பேசிய ஸ்வேதா என்ற பெண் தனக்கு புதியதாக நிலம் வாங்க வேண்டும் எனவும் அது சம்பந்தமாக நேரில் பேச வேண்டும் என கூறி ஒசூர் அருகே பந்தலப்பள்ளி பகுதிக்கு அழைத்து உள்ளார். சீதாராமனும் ஸ்வேதா கூறியபடியே ஒசூர் அருகே இருக்கும் பத்தலப்பள்ளி பகுதிக்கு சென்று உள்ளார். அப்போது அங்கு இவருக்காக காத்திருந்த ஒரு கும்பல் சீதாராமனை காரில் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி சென்று உள்ளது. பின்னர் சற்று நேரத்திலேயே அவர்கள் சீதாராமனிடம் ஐந்து கோடி ரூபாய் பணம் கொடுத்தால்தான் உயிரோடு விடுவதாக மிரட்டி உள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த சீதாராமனிடமிருந்து அவர் அணிந்திருந்த தங்க நகைகளை பறித்துக் கொண்டு ஆடைகளை கழட்டி நிர்வாணமாக்கி இரவு முழுவதும் தாக்கி சித்திரவதை செய்து உள்ளனர். பின்னர் பணம் எடுத்து வர சொல்வதாக கூறி தான் கடத்தப்பட்டது குறித்து தனது உறவினருக்கு செல்போனில் மறைமுகமாக தெரிவித்து உள்ளார் சீதாராமன். இதனையடுத்து அவர் கடத்தப்பட்டது குறித்து ஒசூர் அட்கோ போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து உடனடியாக களத்தில் இறங்கிய போலீசார் பத்தலப்பள்ளி பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சீதாராமனை அடைத்து வைத்திருப்பதை அறிந்து அங்கு சென்றபோது அந்த கும்பல் சீதாராமனை அவரது காரில் வைத்துக் கொண்டு தப்ப முயன்று உள்ளது. இந்நிலையில் அவர்களை விரட்டி சென்ற போலீசார் சென்னத்தூர் பகுதியில் காருடன் அவர்களை மடக்கி பிடித்து சீதாராமனை மீட்டு நான்கு பேரை கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் இது குறித்து நடத்திய விசாரணையில் இந்த கடத்தல் சம்பவத்திற்கு அலசநத்தம் சூதாளம் கிராமத்தைச் சேர்ந்த ஸ்வேதா என்கிற சந்தியா மற்றும் தொடுதேப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த கட்டிட ஒப்பந்ததாரர் மோகன் என்கிற வெங்கடாச்சலபதி ஆகிய இருவரும் மூளையாக செயல்பட்டது தெரிய வந்தது.
இதனையடுத்து தலைமறைவான இருவரையும் போலீசார் தேடி வந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு அவர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்து உள்ளனர். பின்னர் அவர்கள் இருவரிடமும் நடத்திய விசாரணையில் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு தொழிலதிபரை கடத்தி பணம் பறிக்க திட்டமிட்டது தெரிய வந்தது. இந்த சம்பவம் ஓசூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
இன்றைக்கு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படும் பலரும் இது போன்ற விபரீத செயல்களில் சிக்கிக் கொள்கின்றனர் என்பதை மறுக்க முடியாது. அப்படித்தான் இவர்களும் இந்த கடத்தலில் ஈடுபட்டதாக கூறினாலும் இந்த கடத்தலின் பின்னணியில் வேறு ஏதாவது காரணங்களும் இருக்கலாம் என கூறப்படுகிறது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.